யுஜிசி பிரதிநிதியை தவிர்த்துவிட்டு தேடுதல் குழு அரசாணை வெளியிட்டது நீதிமன்ற அவமதிப்பு என்று ஆளுநர் ஆர்.என் ரவி தெரிவித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, தொடர்பான மேலும் தகவல்கள்.
வணக்கம் அருணேஷ். யுஜிசி பிரதிநிதியை புறக்கணித்துவிட்டு தேடுதல் குழு அமைத்த தமிழ்நாடு அரசை பொறுத்தவரையில் உச்சநீதிமன்றத்திற்கு எதிராக செயல்பட்டிருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாடு ஆளுநர் இது குறித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அந்த வகையில் ஆளுநர் மாளிகை தரப்பில் அதிகாரப்பூர்வ அறிக்கை என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. யுஜிசி பிரதிநிதியை தவிர்த்துவிட்டு தேடுதல் குழு அரசாணை வெளியிட்டது நீதிமன்ற அவமதிப்பு என தமிழ்நாடு ஆளுநர் ஆர்.என் ரவி தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாடு உடற்கல்வியியல் விளையாட்டு பல்கலைக்கழக துணைவேந்தர் தேடுதல் குழு குறித்து ஆளுநர் ஆர்.என் ரவி விமர்சனம் செய்திருக்கிறார். அந்த வகையில் யுஜிசி பிரதிநிதியை தவிர்க்கப்பட்டிருப்பது விதிமீறல் எனவும், யுஜிசி பிரதிநிதியை சேர்க்கும்படி 2024ஆம் ஆண்டு அக்டோபர் 24 தமிழ்நாடு அரசுக்கு கடிதம் எழுதப்பட்டிருப்பதாகவும், இருந்த போதிலும் கூட ஜனவரி 28ஆம் தேதி வெளியான தமிழக அரசு வெளியிட்ட அரசாணையில் யுஜிசி பிரதிநிதி தவிர்க்கப்பட்டிருக்கிறார் எனவும் தமிழ்நாடு ஆளுநர் தெரிவித்திருக்கிறார். யுஜிசி பிரதிநிதியை தவிர்த்திருப்பது என்பது உச்சநீதிமன்ற உத்தரவை மீறிய செயல் எனவும் தமிழ்நாடு ஆளுநர் ஆர்.என் ரவி விமர்சனம் செய்திருக்கிறார். யுஜிசி பிரதிநிதியை உள்ளடக்கிய அரசாணையை தமிழ்நாடு அரசு ஆளுநர் மாளிகைக்கு அனுப்பும்படியும் தமிழ்நாடு ஆளுநர் அறிவுறுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி நந்தினி.